இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கடிந்து கொள். தீத்து முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது, விசுவாசத்திலே ஆரோக்கியமாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். எல்லா சந்தர்ப்பங்களையும் அன்பாகவும் சாந்தத்தோடும் இருக்க சொல்லுகிறதான வேதாகமம் இந்த ஒரு காரியத்தில் சொல்லுகிறது, கடிந்து கொள்ள சொல்லி. அதாவது யாராவது விசுவாசத்திலே ஆரோக்கியமாய் இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக கடிந்து கொள்ள சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவனை அறிந்தவர்கள் விசுவாசத்தில் குறைவுபட்டு போயிருக்கும் பொழுது அவர்கள் இன்னும் விசுவாசத்தில் வளரும்படிக்கு அவர்களை நாங்கள் கண்டிக்க முடியும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யாராகிலும் விசுவாசத்தில் குறைவுபட்டு போயிருக்கும் பொழுது, விசுவாசத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நாங்கள் இன்னும் விசுவாசத்தை அதிகரிக்கக்கூடியதான வார்த்தைகளை பிரயோகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவரை கண்டித்து கடிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு விசுவாசம் முக்கியத்துவமாக இருக்கிறது. அதாவது விசுவாசத்தில் யாராகிலும் குறைவுடையவர்களாக இருந்தால் அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் என்று சொல்லித்தான் இந்த வசனம் சொல்லுது. விசுவாசம்தான் வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆகையால் அந்த விசுவாசத்தில் நாமும் ஆரோக்கியமுடையவர்களாக இருக்க வேண்டும். யாராகிலும் விசுவாச குறைச்சலோடு இருப்பார்களாக இருந்தால், விசுவாசத்தில் ஆரோக்கியம் இல்லாதவர்களாக இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் இன்னும் விசுவாசத்தை அதிகரிக்கும் முகமாக எங்களுடைய வார்த்தைகளால் அவர்களை விசுவாசத்தில் வளர்க்கிறவர்களாக இருக்க வேண்டும்.